இந்த ஒரு ரெஸ்டாரண்ட் ஓனர் போன் பேசிட்டு ஆட்டோ விட்டு இறங்கி வர்றாரு. அவர் போகும்போது அவருடைய ஃபைலையும் பணத்தையும் ஆட்டோலயே வச்சுட்டு போயிட்டாரு. இந்த ஆட்டோ அம்மா சார் சார் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இவரும் கவனிக்காம போயிட்டே இருக்காரு. இந்த அம்மாவும் அந்த ஃபைலையும் பணத்தையும் எடுத்துட்டு அந்த ரெஸ்டாரண்ட்குள்ள போறாங்க. அங்கிருந்த சூப்பர்வைசர் இந்த அம்மாவை பார்த்துட்டு நீங்க எதுக்கு வந்திருக்கீங்க, யாரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்பதான் இந்த அம்மா அந்த விஷயத்த சொல்றாங்க. என்னுடைய ஆட்டோல ஒரு நபர் வந்தாங்க, அந்த ஃபைலையும் பணத்தையும் வச்சுட்டு வந்துட்டாங்க, அதுவும் இல்லாம இந்த ரெஸ்டாரண்ட் தான் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த சூப்பர்வைசர் பெண்ணு நீங்க கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன், அந்த பணத்தை என்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இந்த ஆட்டோ அம்மா என்ன சொல்றாங்க, உங்களுக்கு நம்பலாமா அப்படின்னு சொல்லி கேட்க, இந்த பெண்ணு என் மேல சந்தேகப்படையில, அது என்னுடைய ஓனர் தான் அப்படின்னு சொல்லி கோவமா பேசுறாங்க. இந்த ஆட்டோ அம்மாவும் தெரியாம சொல்லிட்டு மன்னிச்சுக்கிறேங்க அப்படின்னு சொல்லி அந்த பணத்தை கையில கொடுத்து அங்கேயே நிக்கிறாங்க. இவளும் கையில வாங்கிட்டு நீங்க கிளம்புங்க நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த அம்மாவும் அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. இவளும் இந்த பணத்தை கையில வாங்கிட்டு நம்ம ஷாப்பிங் பண்ணலாம், அந்த அளவுக்கு நம்ம கையில பணம் இருக்கு அப்படின்னு சொல்லி இவ நினைச்சிட்டே இருக்கா. அடுத்த நாள் இந்த ஆட்டோ அம்மாவும் அதே மாதிரி அந்த ரெஸ்டாரண்ட் நிக்கிறாங்க. இந்த சூப்பர்வைசர் பெண் பார்த்துட்டு மறுபடியும் நீங்க ஏன் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, இந்த அம்மாவும் அதே நபர் என்னுடைய ஆட்டோல வந்தாரு, ஆனா பணத்தை வச்சுட்டு வந்துட்டாரு அப்படின்னு சொல்லி இந்த பணத்தை காட்டுறா. இந்த சூப்பர்வைசர் பெண் சொல்றேன், அவங்களுக்கு தெரியாம பணத்தை எடுத்துட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து கொடுத்தா நல்ல பேர் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி நடிக்கிறியா அப்படின்னு சொல்லி இவ கோவமா பேசுறா. இந்த ஆட்டோ அம்மாவும் எதுவும் சொல்லாம அந்த பணத்தை கொடுக்குறாங்க. இவளும் கையில வாங்கிட்டு இனிமே இந்த பக்கம் நீ வரக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இவங்களும் சரி அப்படின்னு சொல்லி அந்த இடத்த விட்டு கிளம்புறாங்க. இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு அம்மா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா கமெண்ட்ல வந்து அம்மா I love you அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்க. உங்களுக்கு அப்பா தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா கமெண்ட்ல வந்து அப்பா I love you அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்க. யாருடைய கமெண்ட் அதிகமா இருக்கு சொல்லி பார்க்கலாம். அப்புறம் இவருடைய ஓனர் வர்றாரு. இந்த சூப்பர்வைசர் பெண் எதுவும் தெரியாத மாதிரி நடிக்கிறா. இவர் வந்துட்டு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, இந்த பெண் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி நிக்கிறா. அப்பதான் அவர் வந்து கேட்கிறாரு, அந்த அம்மா வந்து பணம் கொடுத்தாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இவருக்கு எப்படி தெரியும்னா அந்த பணத்தை கொடுத்ததே இவர் தான். இந்த அம்மா ஆட்டோல அவர் வந்திருக்காரு. அப்ப அந்த அம்மா சொல்லியிருக்காங்க, உங்களுடைய பணத்தை அன்னைக்கு வச்சுட்டு போயிட்டீங்க, நான் எடுத்துட்டு வந்து உங்க சூப்பர்வைசர் கிட்ட கொடுத்தேன், உங்ககிட்ட கொடுத்தாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப இவர் என்ன சொல்றாருன்னா, என்கிட்ட பணமே தரலையா அப்படின்னு சொல்லி நிக்கிறாங்க. உடனே இவர் என்ன பண்ணிருக்காருன்னா, வச்சிருந்த பணத்தை எடுத்து அந்த அம்மா கிட்ட கொடுத்து அங்க போய் கொடு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அந்த அம்மா வந்து கொடுத்திருக்காங்க. உடனே அந்த அம்மாவை கூப்பிடுறாங்க. அந்த அம்மா வந்து நிக்கிறாங்க. இவளும் என்ன பண்ணுன்னு தெரியாம அப்படி நின்று பார்த்துட்டே இருக்கா. உடனே நீ வேலையை விட்டு கிளம்பு, உன்ன மாதிரி ஆள் தான் இங்க தேவையில்லை அப்படின்னு சொல்றாங்க. இவளும் அந்த இடத்த விட்டு கிளம்புறா.